வணக்கம் உறவுகளே. மலர்ந்திருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், அனைத்து தமிழ் மக்களும் நீடூழி காலம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இந்த இறைவனை கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த காணொளிக்கு செல்வோம். இன்றைய இந்த காணொளி கனடா ஸ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்திலே புது வருடத்தை முன்னிட்டு இடம்பெற்ற விசேட பூசையின் ஒரு பகுதியை உங்களுக்கு தருகின்றேன். அங்கே பல பேர் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். ஆகவே முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். இதுவரை எனக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்தும் உங்களின் ஆதரவு எனக்கு தேவை. தொடர்ந்து நீங்கள் தருகின்ற ஆதரவை வைத்து இந்த வருடம் நல்ல நல்ல காணொளிகளை எடுத்து வர இருக்கின்றேன். பாருங்கள், காணொளிக்கு செல்வோம்.
ஹரஹர ஹர ஹர ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஸ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஸ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா. கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல்.
முருகா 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 வடிவேல் முருகா, வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. முருகா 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 வடிவேல் முருகா, வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. கந்தனுக்கு ஒரு விழா, கந்த சஷ்டி பெருவிழா, உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. கந்தனுக்கு ஒரு விழா, கந்த சஷ்டி பெருவிழா, உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. உள்ளத்தில் நிறைந்திருக்கும் உத்தமனின் திருவிழா, வேண்டுகின்ற வரங்களை தந்தருளும் அருள் விழா. டொரண்டோ ஸ்ரீ சண்முகநாத சுவாமியின் திருவிழா. ஹர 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 ஹர.
அருள்மிகு கனடா ஸ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்திலே இன்று புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சைவ பெருமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ஆங்கில வருடப்பிறப்பு. இந்த நன்னாளிலே மக்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வேண்டும், சகல சௌபாக்கியங்கள் கிடைக்க வேண்டும், ஆயுள் ஆரோக்கியம், நோய் துன்பமில்லாத மகிழ்ச்சியான வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வளர்க என சண்முகநாத சுவாமி திருவருள் வேண்டி வாழ்த்திக் கொள் வாழ்த்துகிறேன்.
மலர்ந்திருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த கனடா நாட்டில் வாழ்கின்ற எல்லோருக்கும் சாந்தி, சமாதானம், சுபீட்சமும் நோயற்ற வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ சண்முகநாத சுவாமியை வேண்டி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
புது வருட வாழ்த்துக்கள். எல்லா மக்களும் எல்லா ஆண்ட சண்முகநாத சுவாமியின் அருளாலே எல்லா மக்களும் குழந்தைகளும் பெரிய பெரியவர்களும் நலமே இருக்க சுவாமியை சம சண்முகநாத சுவாமியை வேண்டிக் கொண்டு இந்த தீவிலே பல மக்களும் கலந்து கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டும்.
மலரும் இருபது இருபது இருபத்தி நாலு புத்தாண்டு எல்லாருக்கும் நன்மை வழங்க நாம் எங்களுடைய கோயில் சார்பாக வாழ்த்துகின்றேன்.
எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த மலர்ந்திருக்கும் புத்தாண்டு திருநாளில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்க ஸ்ரீ சண்முகநாத சுவாமி, ஆஞ்சநேய பெருமாள் எல்லோருக்கும் அருள் கிடைக்க வாழ்த்துகிறோம். Thank you.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல கனடா ஸ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலய மையடியார்கள் அனைவருக்கும் மலர்ந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு எல்லா சௌபாக்கியங்களும் செல்வங்களும் மன அமைதியும் சுபீட்சமும் தேக ஆரோக்கியமும் நிறைந்ததாகவும் எம்பெருமான் திருவள்ளுவரோடு கூடிய சகல சௌபாக்கியங்கள் நிறைந்த ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு எல்லா அடியார்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். நவோ நவோ பவதி ஜாஜமானோர்னா ஹேதுருஷாமேத்யக்ரே பாஹம் தேவேப்யோ விதாத்யாயன் பிரச்சந்திரமாஸ்திரதி தீர்க்கமாயுஹ. ஹரிஹ ஓம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனஹா சுகினோ பவந்து, சமஸ்ததன் மங்களானி பவந்து.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. கனடா ஸ்ரீ சண்முகநாதர் ஆலய மெய்யடியார்களே, அனைவருக்கும் இன்றைய தினம் ஆங்கில புதுவருட நல்வாழ்த்துக்களை அடியேன் கூறிக்கொண்டு, மெய்யடியார்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல சண்முகநாத பெருமானுடைய அனுக்கிரகம் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, ஆலயத்தை திறம்பட நடாத்தி கொண்டிருக்கின்ற ஆலய ம- ஸ்தாபகர் மதியழகன் அவர்களுக்கும் இந்த சண்முகநாத பெருமானுடைய அனுக்கிரகம் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்றும் கூறிக்கொண்டு, நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.
மலர்ந்திருக்கும் புத்தாண்டு எல்லோருக்கும் நல்ல காலமாக அமைய இறைவன் அருள் கொடுப்பாராக கடவுளே.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்திருக்கின்ற வேளையில் அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று எமது அஹ், சண்முகநாதனை வேண்டிக் கொண்டு அனைவரையும் சந்தோஷமாக இருக்கும்படி வேண்டிக் கொண்டு இருக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய பு- புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாங்க வாழ்த்துக்கள். புத்தாங்க வாழ்த்துக்கள். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
முத்தை தரபத்து திருநகையத்தை கிருசத்து சரவண முத்தை குருவத்து குருபரையன ஓதம். முத்தை தரதத்தை திருநகையத்தை கிருசத்து சரவண முத்தை குருவத்து குருபரையன ஓதம். கற்பனமாக்கு சுருதியின் முப்பத்தரு கற்ப திருவரு முப்பத்து முவக்க தமிழ அடிப்பேனா. முக்க பெருமாக்கு சுருதியின் முப்பத்தரு கற்ப திருவரு முப்பத்து முவக்க தமிழரும் மதிப்பேனா. பத்து தலை தத்த தழுதொரு ஒச்சி கிரிமத்த பருதொரு பத்த பகவத்த திருகிரி வாங்க. பத்து தலை தத்த தழுதொரு ஒச்சி கிரிமத்த பருதொரு பத்த பகவத்த திருகிரி இரவாங்க. பட்டுக்கிரு தத்த கருவிய பச்சை புயமற்று தொகுபுரு பற்று துரற்று தருவ ஒரு நாளே. பட்டுக்கிற தத்த கருவிய பச்சை புயமற்று தகுபுரு பற்று துரற்று தருவ ஒரு நாளே. தித்தத்தை ஒத்து பரிபுரு நிறுத்த பரம் வைத்து பைரவி கொற்கனதிக்க கழுதல் கழுதாதா. தித்தத்தை ஒத்து பரிபுரு நிறுத்த பரம் வைத்து பைரவி கொற்கனதிக்க கழுதல் கழுதாதா. திக்கு பரியத்த பைரவ தொகு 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 சித்தம் பரரிக்க திகரியன ஓத. திக்கு பரியத்த பைரவ தொகு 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 சித்தம் பரரிக்க திகரியன ஓத. கொத்த பரி கொத்த கலமிசை குக்கு குகு குக்கு குகு குத்து புரிபுத்து பெரியன முகு கூகை. கொத்த பரி கொத்த கலமிசை குக்கு குகு குக்கு குகு குத்து புரிபுத்து பெரியன முகு கூகை. கொப்பத்தன நப்பு சவனரி வத்தி பலகத்தி குலுகிரி கொத்த பரோத்த பொருவல பெருமாளே. கொப்பத்தன நப்பு சவனரி வத்தி பலகத்தி குலுகிரி குத்த பொருவத்து பொருவல பெருமாளே.
சண்முக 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 சரவணனே. சண்முக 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 சரவணனே. சண்முக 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 சரவணனே. சண்முக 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 சரவணனே.
பிறந்திருக்கும் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா மக்களுக்கும் நல்ல இனிய புத்தாண்டாக அமைய வேண்டும்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் தமிழர்களுக்கும் புது வருடம் வாழ்த்து.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் தமிழர்.
ஆறுமுக வேலழகன் நிலமயில் மேலமர்ந்தான். வள்ளி தெய்வ யானையுடன் வீதி வலமாக வந்தான். ஆறுமுக வேலழகன் நிலமயில் மேலமர்ந்தான். வள்ளி தெய்வ யானையுடன் வீதி வலமாக வந்தான். கூறுமடியார்கள் வினை வேறறவே நீக்கி வைத்தான். கூறுமடியார்கள் வினை வேறறவே நீக்கி வைத்தான். ஆறுமுக சுவாமியாக கனடாவில் காட்சி தந்தான். ஆறுமுக சுவாமியாக கனடாவில் காட்சி தந்தான். ஆறுமுக
இன்றைய தினம் நமது ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு மதியழகன் அவருடைய அவர்களுடைய தந்தையார் திரு பொன்னம்பலம் அவர்கள் தனது எண்பதாவது அகவை தினத்தை மிக வெ- வெகு விமர்சையாகவும் பக்தி பூர்வமாகவும் ஆலயத்திலே இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் தேக ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சௌபாக்கியத்தையும் வழங்கி அவர் இதே போல இன்று போல என்றுமே சந்தோஷமாகவும் சௌபாக்கியமாகவும் வாழ எம்பெருமான் திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இங்கே ஆலய ஸ்தாபகர் திரு மதியழகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவருக்குரிய கௌரவங்களை செய்து அவரை கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வேலழகன் நிலமயில் மேலமர்ந்தான். வள்ளி தெய்வ யானையுடன் வீதி வலமாக வந்தான். தேவர்களின் குறை.
Happy New Year to everyone. Wishing you all a happy twenty twenty-four year ahead.
சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இது இந்த வருடத்தின் முதலாவது காணொளி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel.